வந்துட்டேன். நீ காலையில் டீ காப்பி குடிச்சியாம்மா? அக்கா மீன். ஆமாம், மீன் தான். எங்களுக்கு வந்து வாரத்தில் 4 நாள் நாங்கள் மீன் வாங்கிப்போம். All the best. உனக்கு கிடைக்குமா உங்களுக்கு அடிக்கடி மீன்? ஹலோ தோழி, சாப்பாடு ரசம் பீட்ரூட் பொரியல் தோழி. ஓ அப்படியா நண்பா. மீனெல்லாம் வாங்க மாட்டியா நண்பா நீ? எனக்கு பிடிக்கல டீ காபி. ஓ அப்படியா? உனக்கு டீ காபி பிடிக்காதா? அப்போ ஹார்லிக்ஸ் பூஸ்ட் சாப்பிடுவியா? இப்போ காலில் வேற அடிபட்டிருக்கு. அப்போ ஹார்லிக்ஸு பூஸ்ட்டு காம்ப்ளான் இது ஏதாச்சும் குடித்தா தானே சீக்கிரம் தேற முடியும். எனக்கு மீன் கிடைக்காதக்கா. ஐயையோ, ஆல் the best பாவம். நீ வா கன்னியாகுமரிக்கு அக்கா வீட்டுக்கு. வாரத்தில் 4 நாள் அக்கா குழம்பு வச்சு தரேன், சரியா? ஐயோ பாவம், எனக்கே சங்கடமா இருக்குது. மீன் இல்லாட்டி எனக்கெல்லாம் அவ்வளோதான்ப்பா. நீங்கெல்லாம் வச்சு சாப்பிடக்கூடிய அந்த பீட்ரூட்டு ரசம் அது இதெல்லாம் சாப்பிட்டேன்னா நான் சீக்கிரம் போய் சேர்ந்துருவேன். அப்படி எப்படி முத்துக்குமாரு, நம்ம ஊர்ல இருந்துகிட்டு நீ அங்க போய் கோவையில போய் இந்த நான் வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டு பழவிட்டா? மில்க்கு மிக்சிங் ஹார்லிக்ஸ் பூஸ்ட்டு பிடிக்கலக்கா. அடையே ஆல் the best. என்னப்பா அப்புறம் எப்படிதான் காலு தேறும் சீக்கிரம்? ஆ சொல்லு, காலு சரியாகணும் ஆகணுமில்ல, ஏதாவது ஹெல்த்தியாக சாப்பிடணும்ல. இல்லை தோழி, எப்போவுமே நான் சென்னையில் இருந்து வெஜிடபிள் தான் சாப்பிட்டேன், பழகிட்டேன் சின்னதில் இருந்து. அதனால எதுவும் சாப்பிட மாட்டேன். அப்படியே முத்துக்குமாரு, பரவாயில்லையே. மீன் எல்லாம் நீ சாப்பிட மாட்டா பத்தியா? சூப்பர்ப்பா. எனக்கும் அப்படிதான் இருக்கணும், ஃபுல் வெஜிடேரியனாக மாறணும்னு ஆசை. ஆனால் அந்த நாக்கு இருக்கு பத்தியா, நாக்கு, இந்த நாக்கு இருக்கு பத்தியா, அது நம்ம சொல்றது எதையுமே கேட்கவே செய்யாது முத்துக்குமாரு. வீட்டில் அப்பா தம்பி எல்லாம் சாப்பிடுவாங்க, நான் மட்டும் எதுவும் சாப்பிடுவதில்லை. ஓ அப்படியா? அப்பவுமே பழகிடுச்சா உனக்கு? சிக்கன் பிடிக்கும் அக்கா. ஓ சிக்கன் மட்டும் சாப்பிடுவியா? Super super.
ஆனா நாமளா ஒரு 2 நாள் 3 நாள் நான்வெஜ் சாப்பிடாட்டியுமே ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவேன் முத்துக்குமார். அது ஏன்னு தெரிய மாட்டேங்குது. வேண்டாம் அக்கா வெஜிடபிளே. உனக்கு வெஜிடபிள் பிடிக்காதா? சிக்கன் பிடிக்கும் அப்படிதானே? வேண்டாம் அக்கா வெஜிடபிளே. ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். அதுவும் சாப்பிடணும், இதுவும் சாப்பிடணும். அப்படிதானே? All the best. ஆமா அக்கா. நான்லாம் இங்கே எங்கள் ஊரில் எங்கள் கோயில்களுக்கெல்லாம் விரதம் இருப்போம் கேட்டியா, ஒரு வாரம். அதாவது இந்த வெள்ளிக்கிழமை தொடங்கி அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் அப்படின்னு ஒரு 8 நாள் விரதம் இருப்போம். ரொம்ப ஒரு மாதிரி ஆவிருவேன் அந்த 8 நாளைக்குள்ளே. ஏன்டா ஏன்டா அப்படின்ன மாதிரி ஃபீல் பண்ணுவேன். எப்போ எப்போ சனிக்கிழமை வரும், எப்போ சனிக்கிழமை வரும், மீன் வாங்கணும், பரோட்டா வாங்கணும், இறைச்சி எடுக்கணும், சாப்பிடணும் அப்படின்னு. அவ்வளவுக்கு அந்த அது வந்து எப்படி சொல்ல, உடல் அளவுலேயும் நான் டயர்ட் ஆகிருவேன்ப்பா. அதுதான் ஏன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ நம்ம நான்வெஜ் தான் சாப்பிடணும்னு கிடையாது. ஆனால் நம்ம உடம்பு டயர்டாகி இருக்குதுல்ல, அது அந்த சாப்பாட்டுக்கு நம்ம உடம்புமே அடிக்ட் ஆயிட்டு. 2 மந்த்து 3 மந்த்து டைம் சிக்கன் சாப்பிடுவேன் அக்கா. 2 மாசத்துக்கு 3 மாசத்துக்கு ஒரு வாட்டியா சாப்பிடுவேன். அட சாமி, ஆல் the best. நாங்கள் வாரந்தோறும் எடுத்து சாப்பிடுவோம். சண்டேனாலே ஒரு சிக்கனு, ஒரு மட்டனோ, ஒரு பீப்போ ஏதாச்சும் ஒன்று எடுத்து சாப்பிடுவோம். இந்த வாரம்தான் எனக்கு கருவாட்டு குழம்புக்கு ஆசைப்பட்டு கருவாடு வாங்கி கொடுங்கன்னு கேட்டேன். இல்லாட்டி ஞாயிற்றுக்கிழமைனாலே இறைச்சி தான். சிக்கன், மட்டன், பீப்பி ஏதாச்சும் ஒன்று தான் சமைப்போம். நீ என்ன சொல்லா, 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு டைம் சிக்கன்னு சொல்லியா? ம். நல்ல எப்படி டயர்டாகாம நல்லா ஹெல்த்தியாக இருப்பீங்களா நீங்கெல்லாம்? என்ன?